நல்லா கவனிச்சுக்கோங்க. திருமண காரியத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு எண்பது சதவீதம் ஃபெயிலியர் தான், உங்களுக்கு தெரியும். ஆமாம், ஒன்று புரிஞ்சுக்கோ, இது பேசிக், இது சத்தியம். நான் சொல்கிறது இப்போ சொல்கிறது நீங்கள் ஏற்றுக்கொள்ள மனதாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்யும். சரி, முதல்ல திருமண காரியம் என்பது ஷார்ட்டாக மட்டும் சொல்லிடுறேன். ஒரு ஒரு ஆணும் பெண்ணும் அவங்கள சார்ந்தது மொத மொத அவங்க தான் ரொம்ப முக்கியம். ஒரு ஆணும் பெண்ணும் தனக்கு வரப்போகிற துணை, ஆ அந்த துணைக்கு உண்மையாக இருக்கிறது. வாலிப நாட்களில் ஆண்டவருக்கு உண்மையாக இருக்கிறது. பாருங்க, நீங்கள் ஆண்டவருக்கு உண்மையாக இருந்தீங்கன்னா எல்லாருக்கும் உண்மையாக இருந்துடலாம். நல்லவங்களுக்கு, நான் சொல்கிறேன் நல்லவங்களுக்கு. சில நேரங்களில் சந்தர்ப்ப சூழ்நிலை யோசேப்பை தேவன் உண்மை உள்ளவர்னு சொல்கிறார். ஆமாம், அவன் அவ்வளோ உண்மை உள்ளவனாக இருந்தான். ஆனால் அப்பாவுக்கும் அண்ணனுக்கும் அவன் உண்மை இல்லாத மாதிரி தெரிஞ்சாங்க. சந்தர்ப்ப சூழ்நிலை அப்படி இருக்கும். முடிவு ரொம்ப முக்கியம். அப்படிதான் உங்கள் வாழ்க்கையில் இன்னைக்கு நீங்கள் உண்மை உள்ளவர்களாக இல்லாதது போல தெரியும். கவலைப்படக்கூடாது. ஐயோ இவங்க என்னை தப்பாக நினச்சிட்டு இருக்கிறாங்களே, ப்ரூவ் பண்ண நினச்சா நீங்கள் தோற்று போயிடுவீங்க. நீங்கள் அதுக்காகவே மூவ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க, தேவ திட்டத்தை விட்டு விலகிடுவீங்க. யாருக்கிட்டையுமே நல்ல பேர் உங்களால் எடுக்க முடியாது தேவ தயவு இல்லைன்னா. அதனால் நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. தேவன் உண்மையை சரியான நேரத்தில், கால நேரத்தில் அதை வெளிப்படுத்தி உங்களை உயர்த்துவார். ரைட். இப்போ பாருங்க, ஒரு பையன் வாலிப நாட்களில் தன் சிருஷ்டிகரை நினைக்கணுமா, அவருடைய வார்த்தையினால தன்னை சுத்தம் பண்ணி பண்ணிக்கொள்வானா. புரியுதுங்களா? வாலிப நாட்களில் நம்மளுடைய கிறிஸ்தவர்களுக்கு நான் உபதேசம் பண்ணுறேன், நல்லா கவனிச்சுடணும். கிறிஸ்தவர்களுக்கு ஒரு கிறிஸ்தவன், ஒரு வாலிப பையன் என்ன பண்ணணும்னா, ஆண்டவருடைய பிள்ளைய ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கணும். ஆண்டவருக்குள்ள இருந்து வளரும்போது அவன் ஆண்டவருக்கு உண்மையாக இருப்பான். உண்மையாக இருக்கும்போது அவன் தன்னுடைய வரப்போகிற மனைவிக்கும் உண்மையாக இருப்பான். பிறர் முகம் பாராமல், வேற பிள்ளைங்களை சைட் அடிக்காமல், சுத்தாமல் வைக்காமல், இருதயத்தை கஸ் எனது குப்பையாக்காம நல்ல இருதயத்தோடு இருப்பான். பாருங்க, கத்தரை நம்பி அவனுக்கு நல்ல துணையை கத்தர் கட்டாயம் தருவார். இது சத்தியம், மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனா பிசாசு இதுல தான் குழப்படி உண்டு பண்ண பார்ப்பான். இவன் பேரின்பத்தை அடையாம இருக்கணும், சிற்றின்பத்தினால வீணா போகணுங்கிறதுக்காக இளம் வயதிலேயே சினிமா, அது ஆபாசம், ஆப அந்த மாதிரி படம் அதெல்லாம் காட்டி எடுத்து அவனை ஒரு போலியான ஒரு ஒரு உலக வாழ்க்கைக்குள்ள, மாயமான ஒரு வாழ்க்கைக்குள்ள கொண்டு போவான். இங்கே தான் சிற்றின்பத்தை காட்டி அவனுடைய பேரின்பத்தை கெடுக்கிறது. அதில் விழுந்து போயிடக்கூடாது. அதுக்கு ஒன்றே ஒன்று, கத்தரோட பற்றி கத்தருக்கு உண்மையாக இருந்தா தேவ கிருபையில் வாழணும். கிருபையில் மட்டும்தான் முடியும். அதுக்கு தான் எவிடன்ஸ் யோசேப்பு. யோசேப்பு பாருங்க, தாவீது கல்யாணம் முடிஞ்ச பிறகு தவறி போயிட்டாப்புல. ஆனா யோசேப்பு கல்யாண வாலிப நாட்களே தவறாம அவனை நோக்கி வந்த பிரச்சனையை எதிர்கொண்டான் பாருங்க. தேவ கிருபை அவன் மேல இருந்துச்சு, ரொம்ப முக்கியம். அதான் நான் சொல்றேன் பிரதர், நீ வாலிப பசங்க உண்மையா இல்லை, வாலிப பிள்ளைங்க உண்மையா இல்லைன்னா காரணம் கிருபையில இல்லை, பிரமாணத்துல இருக்கிறாப்புல. ஆமா, கர்த்தருக்காக ஏதாவது செய்து எனக்கு நல்ல பாருங்க, எனக்கு நல்ல வரன் கிடைக்கணுங்கிறதுக்காக உபாச ஜெபம் பார்த்துருக்கீங்களா? பாஸ்டர் மாதிரியே கூட்டிடுறாங்க, வாலிப இளைஞர்களை வாங்க, நல்ல துணையை தேவன் தரு, அந்த ஜெபத்தில் கலந்துக்காங்கன்னு. அப்போ அங்கேயும் இங்கேயும் என்ன வித்தியாசம்? அங்கேயும் தான் விரதம் எடுக்கிறான். வாலிப பிள்ளைங்க விரதம் இருக்குது, பார்த்துருக்கீங்களா? வாலிப பிள்ளைங்கள வாலிப பிராயத்திலேருந்தே விரதம் இருக்கும். ஏன் தெரியுமா? நல்ல கணவன் அமைவதற்காக. பார்த்துருக்கீங்களா? அதுவும் இதுவும் ஒன்றா ஆயிடுது பாருங்க. இப்படி ஏன் நினச்சிட்டு இருக்கிறான்? நல்லா புரிஞ்சுக்கோ, அதெல்லாம் தேவ திட்டம். ஆமென். எனக்கு அன்பானவர்களே, ஆமாம், இப்போ நல்ல கரெக்டாக சொல்லிடுறேன். ஒரு பையன் ஒரு பொண்ணு உண்மையான அந்த தேவனை அறிஞ்சு இந்த தேவனுக்கு உண்மையாக இருந்தா வரப்போகிற மணவனுக்கு மனைவிக்கும் கணவனுக்கும் உண்மையாக இருப்பாப்புல, திருமணம் ஆகும். நல்லபடியாக சூப்பராக கர்த்தருக்குள்ளாக அந்த குடும்ப வாழ்க்கை சிறப்பாய் அமையும். இதுதான் சத்தியம். ரைட். அடுத்து அதே போல் சிலர் வந்து உலகபூர்வமாக இருப்பாங்க, ஆண்டவர் அறிஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனால் கடவுள் கடவுளுக்கு உண்மையா, எனக்கு ஒரு கடவுள் இருக்கார், கடவுள் பார்த்துப்பார், கடவுள் பார்த்துப்பார்னு அந்த வாலிபத்திலே உண்மையாக இருப்பாங்க. பிறர் முகம் பாராமல், இந்த மாதிரி தவறான கெட்ட பழக்கத்தில் ஈடுபடாமல், விபச்சாரத்துலலாம் ஈடுபடாமல் உண்மையாக இருப்பாங்க. கடவுளை நம்பி. அறியப்படாத தேவன் அப்படின்னு எழுதியிருக்கு இல்லையா வேதத்தில். அவங்களுக்கு யாரும் உண்மையான கடவுள்லாம் தெரியாது. ஆனால் கடவுள் கடவுள் எனக்கு நல்லது வரனை தருவார்னு நம்பியிருப்பாங்க பாருங்க. அவங்கள கர்த்தர் தூக்கிடுவார். கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நல்ல துணையை கர்த்தர் கொடுப்பார். ஏன்னா அவங்க அறியப்படாத தேவனை நம்பி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ரொம்ப முக்கியம். சில இடத்துல அவங்க இதுதான் தெய்வம்னு தவறான தெய்வத்தை பின்பற்றி அவங்களுக்கே பணிவிடை செஞ்சு அவங்களுக்கு பிரியமாக வாழும் பொழுது அவங்க எவ்வளோதான் டிசிப்ளினாக இருந்தால் கூட, மறுபடியும் சொல்கிறேன், இது உண்மை, டிசிப்ளினாக இருந்தால் கூட அந்த தெய்வம் எனக்கு நல்ல துணையை தரும், வரனை தருவான்னு நம்பிக்கை இருக்கும்போது அது சரியான தெய்வமாக இல்லாத பட்சத்தில் இவங்களுடைய வாழ்க்கையும் ஃபெயிலியர். ஆனால் ஒரு உண்மையான தெய்வமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசிக்கிறோம். ஆண்டவர் அறிஞ்ச ஒரு பையன் பொண்ணு பாவமே செய்து, இது ரெண்டாவது கேட்டகரி தான். ஃபஸ்ட்டு கேட்டகரி ஃபஸ்ட்டு குவாலிட்டி இருக்குது, அதுதான் ரொம்ப முக்கியம். ரெண்டாவது குவாலிட்டி நம்மளே மாதிரி பாவம் செய்து விபச்சாரம் அந்த மாதிரி கண்டமானிக்கு தெரிஞ்சு நிறைய தப்புகளை செஞ்சாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு தன்னுடைய பாவத்தை விட்டு விட்டு ஆ ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்வான் பாருங்க. அவனுக்கும் தேவன் நல்ல குணசாலியான நல்ல துணை தருவார். இதுவும் சத்தியம், இதுவும் மாறாது. எத்தனை பேர் புரியுது? ஆமாம், அந்த வாழ்க்கை இருக்கு, இந்த வாழ்க்கை இருக்கு. இது தேவனுடைய சித்தம், இது தேவ திட்டம். தேவனுடைய இரக்கமும் தயவும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். பட்சபாதம் அல்ல, அது தேவனை நியமித்திருப்பார். சரிங்களா? ஓகே சார், ஒன்று சொல்கிறேன்.
வாலிப நாட்கள்லாம் ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்றது ரொம்ப பெரிய சேலஞ்ச். ஆமேன். அது தேவ அழைப்பு இருந்தால் தான் வரும். பாருங்க, வாலிப நாட்களில் கர்த்தரை தான் சொல்லுவாப்புல. ஒரு ஊழியக்காரர் இப்படி சொல்லுவார், நான் இன்னைக்கு ஊழியம் செய்கிறதெல்லாம் பெருசே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு எனக்கு காசு இருக்குது, ஆட்கள் இருக்கிறாங்க, மேடை இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் என்னுடைய வாழ்நாட்கள், என்னுடைய விசுவாசத்தின் நாட்கள், தேவன் என்னை மிகவும் மெச்சின நாட்கள் எது அப்படின்னா என்னுடைய வாலிப நாட்கள். என்னுடைய இளம் வயதில் நான் ஆண்டவருக்கு ஸ்டார்டிங்கில் பிகினிங்கில் ஆண்டவருக்காக அர்ப்பணிச்சு, எல்லாரும் சினிமா எல்லாரும் மற்ற காரியங்கள் ஓடும்போது, ஆ ஆமாம், ஆ ஆண்டவருடைய பிள்ளைங்க மட்டும் ஆண்டவருக்காக தன்னை அர்ப்பணிச்சிருந்ததனுடைய விளைவு பாருங்கள், உயரத்துக்கு கொண்டு வந்துடும். நான் நிறைய பார்த்துட்டேன் ஊழியக்காரங்களை. ஆமென். இன்னைக்கு டாப்பில் இருக்கிற ஊழியக்காரங்க, ஆமாம், அவங்கெல்லாம் அந்த அளவுக்கு ஆண்டவரோட வந்தவங்க தான். வாலிப நாட்களில் தன்னை அர்ப்பணித்தவங்க. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? வாலிப நாட்களில் ஆண்டவர் பிரியமாக வாழ்கிறது ரொம்ப கஷ்டம். எங்க ஒரு கூட்டத்தில் கலந்துக்க முடியாது, ஆராதனையில் உட்கார முடியாது, போர் அடிக்கும். ஆமாம், ஆராதனையில் பங்கு பெற முடியாது, மெசேஜ் கேட்க முடியாது, தூக்கமாக வரும். பார்த்துருக்கீங்களா? வாலிப பிள்ளைங்களுக்கு பெரிய கஷ்டம், மெசேஜ் கேட்க முடியாது. ஏன்னு சொல்லுங்கள்? அனுபவப்பட்ட வயசான குடும்பத்தை இல்லத்தரசிகள், இல்ல குடும்ப தலைவர்கள், அவங்களுக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்கும். ஆண்டவருடைய வார்த்தை ரொம்ப தேவையாக இருக்கும். ஆனால் வாலிப பிள்ளைங்களுக்கு அப்படி இல்லை, எல்லாமே இருக்கும். அதன் மத்தியிலையும் அவங்க ஆண்டவரோட அன்பாக இருப்பாங்க பாருங்க, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத அன்பு. அதான் சொல்கிறேன், திருமணங்கள்லாம் முடிஞ்ச பிறகு, குடும்பம் குழந்தெல்லாம் வந்த பிறகு ஒரு எதிர்பார்ப்பு ஆழ் மனதில் இருந்து கொண்டே இருக்கும். அந்த எதிர்பார்ப்பின் நிமித்தமாகத்தான் நம்ம ஆண்டவருக்கு பிரியமாக இருப்போம். ஆனால் வாலிப நாட்களில் ஒரு பையனோ ஒரு பொண்ணோ ஆண்டவருக்கு உண்மையாக பிரியமாக இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், நூறு சதவீதம் அடித்து சொல்கிறேன், அவன் வேற எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தேவனுக்கும் அவனுக்கும் உண்மையிலே ஒரு கனெக்ஷன் இருக்கு. ஆமாம், இதைத்தான் பிள்ளைங்க இன்னைக்கு சம்பாதிக்கணும். வாலிப பசங்களுக்கு இல்லை ஆராதனை போரே அடிக்கப்படாது. தேவனை துதிக்கிறதும் ஆராதிக்கிறதும் அவ்வளோ என்ஜாய்மெண்ட்டாக இருக்கணும். இந்த உணர்வு கடைசி வரைக்கும் கொண்டு போகும். நமக்கு அப்படி சொல்லித்தர ஆள் இல்லை. எனக்கு அன்பான வாலிப சகோதர சகோதரிகளே, தேவன் உங்களுக்கு தான் இன்னைக்கு பேசுகிறார். நீங்கள் எந்த தேவ சமூகத்தில் ஆராதனைக்குன்னு எப்போ வந்தாலும் உங்களை ஆராதனை போர் அடிச்சிச்சுன்னா நீங்கள் உடனே உஷாராயிடணும். ஆத்தாடி, நம்ம உலகத்துக்கு பின்னாடி போய்கிட்டு இருக்கிறோம். ஆமாம், தேவன் ஆராதிக்கிற இது எவ்வளோ பெரிய பாக்கியம். ஆமாம், நம்ம பிள்ளைங்க நான் அப்படியே ஆசீர்வதிக்கிறேன். நம்ம பிள்ளைங்களுக்கு ஆராதனைன்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்கணும். ஆமாம், என்னுடைய பங்கு என்ன?
ஆமென். ஆமாம், எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இப்போ உங்களை ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கிறார் கர்த்தர். இன்னைக்கு கொஞ்சத்தில் உண்மையாக இருந்து பாருங்களேன், பின்னாடி உங்களை அநேகத்தில் அதிகாரியாக வைப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? மறுபடியும் சொல்கிறேன், வாலிப பிள்ளைகளுக்கு இந்த வயசில் தேவனுக்கும் உங்களுக்கும் ஒரு உறவு ஏற்பட்டு நீங்கள் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தேவனை மகிமைப்படுத்துவீங்க பாருங்க. ஆராதனையில் கையை தட்டுறதும் ஆராதிக்கிறதும் பாடுறதும் ஊழியம் செய்கிறவங்க அதை உண்மையாக செய்யும் போதும் இதை ஆமீன். உங்கள் சபையில் தேவன் தந்த அந்த சின்ன சபையில் நீங்கள் எந்த ஊழியத்தை செஞ்சாலும் க்ரௌடுக்காக செய்யாதீங்க, காசுக்காக செய்யாதீங்க. ஆமீன். ஆமாம், பேர் புகழுக்காக செய்யாதீங்க. இந்த கரண்ட் சுச்சுவேஷனில் தேவன் மேலே அன்பு கூர்ந்து அவருடைய அன்பை புரிஞ்சு உணர்ந்து நீங்கள் செய்யுங்க. இந்த ஆராதனையில் இந்த ஊழியத்தில் உங்களுக்கு போர் அடிச்சிச்சுன்னா நீங்கள் தப்பாக கரெக்டாக ஏதோ கரெக்ட் பண்ண வேண்டியது இருக்குது. தேவ சமூகத்தில் ஆண்டவரே என்னை உருவாக்குங்கன்னு ஒப்பு கொடுத்து சரி பண்ணிடுங்க. ஓகே, சூப்பராக இருக்கும்.